அனுப்பினான்.
ஆ இப்ப சிதேக்கியா ராஜா எரேமியா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கிறான். ஆ இப்ப நேபுகாத்நேச்சார் எங்களுக்கு விரோதமா யுத்தம் பண்றான், ஒருவேளை கர்த்தர் எனக்கு இறங்கி ஆ, என்னை விட்டு நேபுகாத்நேச்சார் போயிற மாதிரி செஞ்சிருவாரா, ஏதாவது ஜெபம் பண்ணி சொல்பா அப்படின்னு எரேமியா கிட்ட சிதேக்கியா ராஜா கேட்கிறான். இப்ப சிதேக்கியா ராஜா கிட்ட ஆ, எரேமியா என்ன சொல்றான்? நாலாம் வசனம் வாசிங்க.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ நகரம்.
தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இப்ப எரேமியா சொல்றாரு, இல்லப்பா நேபுகாத்நேச்சார் கண்டிப்பா வருவாரு, இதை யுத்தம் பண்ணுவாரு, இதை பிடிப்பாரு. நல்லா கவனிங்க, ஒரு ராஜா ஒரு தீர்க்கதரிசின்னு தெரிஞ்சாலும் அந்த தீர்க்கதரிசிக்குரிய ரெஸ்பெக்டை கொடுக்காம அவன்கிட்ட கேட்கறான், முதல்ல இந்த இந்த நேபுகாத்நேச்சார் வருவானா, இதை பிடிச்சிருவானா, இந்த நகரம் கொள்ளையிடப்படுமா? அப்ப எரேமியா தீர்க்கதரிசி சொல்றாரு, ஆமா வருவாரு, கண்டிப்பா நகரம் கொள்ளையிடப்படும், இதை பிடிச்சு கொண்டு போயிருவாரு. இப்ப நல்ல கவனிங்க, ஒரு ராஜா எரேமியா கிட்ட இந்த வார்த்தையை கேட்டாலும் அடுத்து வந்து சில மனுஷங்க கேக்குறாங்க, எரேமியா இப்படி உயிர் தரிசனம் சொல்றாரு, இப்படி நீங்க எரேமியாவை சப்போர்ட் பண்ணீங்கன்னா இந்த ஜனத்தின் இல்ல எல்லா ஜனங்களும் என்ன நினைப்பாங்க, உங்களை என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு எரேமியாவை என்ன செய்ய போறாங்கன்னா ஒரு குழிக்குள்ள போடுறதுக்கு போய் பெர்மிஷன் கேட்கறாங்க. இந்த சிதேக்கியா ராஜா கிட்ட போய் பெர்மிஷன் கேட்கறாங்க. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க போய் முப்பத்தெட்டாம் அதிகாரம் எடுங்க, முப்பத்தாம் அதிகாரம் நாலாம் வசனம் கவனிங்க. ஒரு தீர்க்க தரிசனம் ஒரு ராஜா எரேமியா கிட்ட கேட்கும் போது எரேமியா அந்த தீர்க்க தரிசனத்தை சொல்லி முடிச்சிட்டாரு. இப்ப நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த தீர்க்க தரிசனம் நடக்கும்போது இந்த ராஜா என்ன செஞ்சிருக்கணும், எரேமியாவை ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கணும். பட் ஆனா எரேமியாவுக்கு அந்த ரெஸ்பெக்டை கொடுக்காம என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அதே பிரபுக்கள் வந்து சிதேக்கியா ராஜா கிட்ட கேட்கறாங்க, இவன் இப்படி தீர்க்க தரிசனம் சொல்லி இந்த வார்த்தைகளை நீங்க கேட்டு இப்படியே நீங்க ஊருக்குள்ள பேசிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜனங்களுடைய நிம்மதியை இவன் கெடுக்கிறான், அதனால இவனை கொன்றணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த ராஜா என்ன சொல்லியிருக்கணும், இல்ல அவன் ஒரு தீர்க்கதரிசி, அவனுக்குரிய கனத்தை நம்ம கொடுக்கணும், அவனை வந்து எதையும் செய்யக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லாம ஈஸியா என்ன சொல்லிட்டான், அவன் உங்க கையில தானே இருக்கிறான், அவனுக்கு நீ- ஆ, அதை எட்டாவது வசனத்தை அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது சிதேக்கியா ராஜா, இதோ அவன் உங்கள் கைகளில் இருக்கிறான், உங்களுக்கு விரோதமாய் ராஜா ஒன்றும் செய்யக்கூடாது.
அப்பொழுது சிதேக்கியா ராஜா, இதோ அவன் உங்கள் கைகளில் இருக்கிறான். ஆ, ஆ. ஆ பாத்தீங்களா? இப்ப நீங்க, நான் உங்களுக்கு சொல்றேன், அதாவது சில பேருக்காக நீங்க ஜெபிச்சிருப்பீங்க, சில பேருக்காக நீங்க பரிந்து பேசியிருப்பீங்க, சில பேருக்காக நீங்க நின்றுப்பீங்க, சில பேர் சில பேருடைய பிரயாசத்துக்காக நீங்க உழைச்சிருப்பீங்க. ஆனா அவங்கள்ட்ட இருந்து நீங்க எதிர்பார்த்தது நன்மையா, அவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கிற கணம், அவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கிற அந்த மறு நன்மை, இது எல்லாம் உங்களுக்கு வரலைனாலும் பரவாயில்ல, அவங்க எப்படி உங்களுக்கு விரோதமா மாறுவாங்களாம், நீங்க உயிரோட இருக்கிறதே அவங்களுக்கு பிடிக்காத ஒரு மனுஷர்களா அவர்கள் மாறுவாங்க. ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த சிதேக்கியா ராஜா அவன் அப்படிதான் மாறினான். கி- தேவை அப்பெல்லாம், நான் உங்களுக்கு ஷார்ட்டா சொல்லி முடிக்கிறேன். தேவை அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எரேமியாவை கூப்பிட்டு, இது மாதிரி பாபிலோன் ராஜா வருவானா, எகிப்திலிருந்து ராஜா வருவானா, இந்த நகரம் பிடிக்கப்படுமா, இந்த நகரம் கொள்ளையிடப்படுமா, தேவை அப்பெல்லாம் கூப்பிட்டு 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 எரேமியாவை கிட்ட தீர்க்க தரிசன வார்த்தையின் வார்த்தைகளை எல்லாம் வாங்கி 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 அவன் வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனா ஒரு சீசன் வரும்போது ஒரு ஜனங்கள் வந்து கேட்கறாங்க, இந்த எரேமியாவை கொன்றலாமா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆ கொன்றுங்க, எவ்வளவு ஒரு விஷ ஈஸியா ஒப்பு கொடுக்குறான் பாத்தீங்களா? எனக்கு இதுதான் கர்த்தர் சொன்னார். உங்களுக்கு நீங்க செஞ்ச நன்மைக்கு, நீங்க பட்ட பிரயாசத்துக்கு, சில பேருக்கு நீங்க சில ஆசீர்வாதங்கள், சில பேர் சில ஆசீர்வாதங்களை வாங்குறதுக்கு நீங்க எவ்வளவு கடுமையா உழைச்சி, எவ்வளவோ பிரயாசப்பட்டு அவங்களுக்காக ஜெபிச்சு எவ்வளவோ காரியங்கள் செஞ்சோம், அவங்களால நீங்க தீமையை அனுபவிக்கிறீங்க, அவங்களால நீங்க யுத்தத்தை அனுபவிக்கிறீங்க, அவங்களால நீங்க போராட்டத்தை அனுபவிக்கிறீங்க. ஆனா நல்ல கவனிங்க, இந்த அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா எரேமியாவை ஒரு தண்ணீர் இல்லாத ஒரு குழியில ஒரு இடத்துல போட்டு அவங்க போயிருவாங்க. பட் ஆனா கர்த்தர் ஒரு கிரியத்தை செய்வார். எப்படின்னா, ஆண்டவர் எரேமியாவுக்கு ஒரு வாக்கு பண்ணார். எரேமியா, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோட கூட இருக்கிறேன். எரேமியா, உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னோட கூட இருக்கிறேன்னா, எந்த ராஜா உனக்கு விரோதமா யுத்தம் பண்ணாலும், எந்த மனுஷர்கள் உன்னை குழிக்குள்ள தள்ளினாலும், எந்த மனுஷர்கள் நீ உயிரோடு இருக்கிறத விரும்பலைனாலும், எந்த மனிதர்கள் உன்னோட போராடி நீ இந்த ஊருக்குள்ள இந்த இடத்துக்குள்ள இந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்க கூடாதுன்னு நினைச்சாலும், ஆண்டவர் எரேமியா அந்த குழியில போடும்போது ஒட்டுமொத்த எருசலேமும், நல்ல கவனிங்க, இது நீங்க கேட்கறதுக்கு ஈஸியா இருக்கலாம், ஆனா ஒரு ராஜாவினுடைய கட்டளை எரேமியாவுக்கு விரோதமாய் வந்தபோது ஒட்டுமொத்த எருசலேமும் அதற்கு செயல்பட முடியாது. காரணம், ராஜா மட்டுமல்ல, ராஜாவோடு இருந்த அத்தனை பிரதானிகளும் பிரபுக்களும் எல்லாரும் சேர்ந்து எரேமியாவை கொல்ல திட்டம் போட்டாங்க. எரேமியாவை இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க. இப்ப நல்லா கவனிங்க, இந்த ராஜாவுக்கு ஒரு உணர்வு இருந்திருக்கணும், நம்ம தேவையப்பெல்லாம் எரேமியாவை கூப்பிட்டு பேசணுமே, நம்ம தேவையப்பெல்லாம் எரேமியாவை கூப்பிட்டு தீர்க்க தரிசனம் கேட்டோமே, இப்படி இந்த மனுஷனுக்கு நான் தீர்ப்பு செய்யலாமான்னு கூட யோசிக்காம ஒரு சில சூழ்நிலைகள்ல எரேமியாவை ஈஸியா ஒப்பு கொடுத்துட்டு சாதாரணமா ராஜா இருந்துட்டான். ஆனா நீங்க நான் ஆராதிக்கிற ஒரு தேவன், நம்ம மத்த மனுஷங்களுக்கு செய்த நன்றிகளை மத்தவங்க மறந்தாலும் அவருடைய நாமத்துக்காக நீங்க காண்பித்த பிரயாசங்களை மறந்துவிட தேவன் அநீதி உள்ளவர் அல்ல. நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி நான் இப்பதான் உங்களுக்கு என்ட்ர கொடுக்கிறேன். நீங்க நல்லா கவனிங்க, இதுவரையிலும் உங்களுக்கு நீங்க செய்த நன்மைகள், நீங்க கொடுத்து நீங்க பட்ட பிரயாசங்களுக்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்கலைனாலும் பரவாயில்ல, தீமை வந்துச்சு. ஆனா இந்த வருஷத்துல அப்படி இல்லை. உங்களுக்கு தீமை செய்கிறவர்கள் மேல உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து நீங்க செஞ்ச எல்லா நன்மைகளையும் கர்த்தர் நினைக்க போகிறார். நீ கர்த்தர் நினைக்க போகிறார். இப்ப நல்லா கவனிங்க, டோட்டல் அரண்மனையும் டோட்டலா இருக்கிற எல்லா மனுஷங்களும் எரேமியாவை குழிக்குள்ள போட்டுட்டு கூல் ஆயிட்டாங்க. பட் கர்த்தர் ஒருத்தனை தெரிந்து கொண்டார். ஏழாம் வசனத்தை வாசிங்க.
அவர்கள் எரேமியாவை துறவிலே போட்டதை ராஜா ராஜாவின் அரண்மனையில் இருந்த எத்தியோப்பியனாகிய எபெத்மெலேக் என்னும் ஒரு பிரதானி கேள்விப்பட்டான்.
ம் எரேமியாவை ம் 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 கேள்விப்பட்டான்.
ராஜாவோ பென்யமீன் வாசலிலே உட்கார்ந்திருந்தான்.
ராஜாவோ ம் ம்
அப்பொழுது ஏபேத்மெலேக் ராஜாவின் அரண்மனையில் இருந்து புறப்பட்டு போய் ராஜாவை நோக்கி.
ம் ம் ஆ இப்ப நல்லா கவனிங்க. இப்ப இந்த எபேத் மெலேக்குங்கிற ஒரு மனுஷன் மட்டும் அவனுடைய உள்ளத்துல கர்த்தர் ஆளுகை செஞ்சு போய் கேட்கிறான் ராஜா கிட்ட, நீங்க பண்ணது சரியா தப்பா? நீங்க இவ்வளோ பெரிய ஆசீர்வாதமான ஒருத்தனை ஈஸியா ஒப்பு கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கீங்களே, நீங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டீங்கன்னு கேட்கும்போது சிதேக்கியா ராஜாவினுடைய உள்ளம் உடையுது. பட் ஆனா அவன் திருந்தலை. அவன் திருந்துறான் திருந்தலை, அதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லை. இப்ப நான் உங்களுக்கு கர்த்தர் என்ன செய்ய போறாருன்னு, அவ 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 உங்களுக்கு விரோதமா இருக்கிறவங்களை கர்த்தர் எப்படி செய்ய போறாருன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஜெபிக்க போறேன். இந்த ஒரு மனுஷனை கர்த்தர் எழுப்புறாரு. போய் சிதேக்கியா ராஜா கிட்ட சொல்றான், நீ என்னதான் இருந்தாலும் அவனை பனிஷ் பண்ணது தப்பு, நீ என்னதான் இருந்தாலும் அவனுக்கு கொடுமை செஞ்சது தப்பு. நான் உங்களுக்கு சொல்றேன், பரிசுத்த ஆவியானவர் இப்ப என்ன சொல்ல சொல்றதுனால உங்களுக்கு சொல்றேன், இதுவரையிலும் கல்லான ஒரு இருதயம் உங்களுக்கு தீமை செஞ்சு நீங்க அழுது புலம்பி கண்ணீர் வடிச்சு அது அவங்களால தான் நடக்குதுன்னு தெரிஞ்சும் அதை குறித்த கொஞ்சம் கூட உணர்வு இல்லாம உங்களோட போராடி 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 உங்களை கண்ணீர் விட நினைச்ச மனுஷங்கள் மத்தியில, அந்த மனுஷங்கள் மேல, அந்த மனிதர்களுடைய குடும்பத்தின் மேல உங்களுக்கு கர்த்தர் அதிகாரம் தரப்போகிறார். நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி. ஆ உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க, ஒட்டுமொத்த ஜனங்கள் உங்களுக்கு எதிராக நின்னாலும் ஒரு எரேமியாவை குழியிலிருந்து தூக்குறதுக்கு ஒரு எபேத் மேலேக்கு கர்த்தர் எழுப்பினது போல இந்த வருஷத்துல நான் உங்களுக்கு மறுபடியும் அதுதான் சொன்னேன். எந்த என்ன வார்த்தையை கர்த்தர் கொடுத்தார்? எரேமியா ஒன்றாம் அதிகாரம் ஆரம்பிக்கும் போதே எரேமியாவுக்கு பிராமிஸ் பண்ணார். எரேமியா, நான் உன் வார் என் வார்த்தையை நான் வா வாயில வைக்கிறேன். தெரியும் கர்த்தருக்கு, இவன் என் பேசினதுனாலதான் குழிக்குள்ள கிடக்கிறான், என் வார்த்தையை சொன்னதுனாலதான் குழிக்குள்ள கிடக்கிறான். அப்படின்னா அவனை குழிக்குள்ள சாக விட மாட்டேன். நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஆ இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க கர்த்தருக்காக எதையாவது செய்யறதுனால, கர்த்தருக்காக நிக்கிறதுனால, கர்த்தருக்காக காணிக்க கொடுக்கறதுனால, கர்த்தருக்காக நீங்க பிரயாசப்படுறதுனால உங்களுக்கு ஒரு யுத்தம் வந்துச்சுன்னா அந்த யுத்தத்துல நீங்க அழிஞ்சு போயிட்டீங்கன்னு ஒரு ரிசல்ட்டை கர்த்தர் ஒரு நாளும் இந்த பூமியில வைக்க மாட்டார். நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி, அது எவ்வளவு பெரிய மரணத்தின் வல்லமையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய குழியா இருந்தாலும், எவ்வளவு பெரிய உலையா இருந்தாலும், நீங்க அவருக்காக படுற பிரயாசங்களை அவர் நினைவு கூர்ந்து, காரணம் என்ன தெரியுமா? அதை செய்ய வைக்கிறவர் அவர்தான், உங்களை செய்ய சொன்னவர் அவர்தான், உங்களுக்காக அதை செய்யும்படியா கிரு பலன் கொடுத்தவர் அவர்தான். அதை நீங்க செஞ்சிட்டீங்கிறதுக்காக அந்த உலையில எலி எரேமியா அமிழ்ந்திருந்த அதே நேரத்துல அந்த ஸ்பீடா, இதுதாங்க டைமிங், அவன் அந்த உலையிலே எரேமியா அமிழ்ந்து நான் அமிழ்ந்துட்டு இருந்தான். அப்ப அவருடைய கண்கள் பார்க்குது, என் பிள்ளை நான் தொட்டு நான் பேசி நான் கிரியை செஞ்சு எனக்காக நின்று அதுல அவன் கஷ்டப்படுறானா, அந்த கஷ்டத்திலிருந்து அவனை தூக்கி எடுக்கிற ஒரு வேகம் இருக்கு பாத்தீங்களா? அந்த வேகம் தான் கர்த்தர் இந்த வருஷத்துல உங்களுக்கு எனக்கு தர போகிறார். அந்த வேகம் தான் கர்த்தர் உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் தரப்போகிறார். காரணம் என்ன தெரியுமா? அவருக்காக நீங்க நின்னதுனால, அவருக்காக நீங்க வாழ்ந்ததுனால கர்த்தர் அதை செய்ய போகிறார். இதை விட அருமையா ஒரு பியூட்டி என்ன தெரியுமா? எரேமியா இருந்தான். பட் சிதேக்கியா ராஜாவினுடைய எரேமியா முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழு எட்டு வாசிங்க.
சிதேக்கியாவின் கண்களை
ஆ, இப்ப பாபிலோன் ராஜா வந்து வரும்போது சிதேக்கியாவை என்ன பண்றான் பாத்தீங்களா? அவன் சிதேக்கியாவின் ம்
கண்களை கெடுத்து அவனை பாபிலோனுக்கு கொண்டு போக அவனுக்கு இரண்டு வெண்கல விலங்குகளை போட்டான்.
ம் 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 வீடுகளையும் அக்கினியால் சுட்டெரித்து எருசலேமின் மதில்களை இடித்து போட்டார்கள்.
கல்தேயர் ராஜாவின் அரண்மனையையும் ஜனத்தின் வீடுகளையும் அக்கினியால் சுட்டெரித்து எருசலேமின் மதில்களை இடித்து போட்டார்.
அடுத்து நல்ல கவனிங்க, இப்ப இந்த சத்துருக்களை கர்த்தர் என்ன பண்றாரு?
நகர்
ஒன்ஸ் வந்து சிதேக்கியாவுக்கு அத்தாரிட்டி இருந்துச்சு, வந்து எரேமி எரேமியாவை கொன்றுலாமா? கொல்லுங்க ஈஸியா சொன்னான். எரேமியாவை குழிக்குள்ள போடலாம், தூக்கி போடுங்க அப்படின்னு ஈஸியா சொன்னான். ஆனா ஒரு சீசன் மாறும்போது இந்த சிதேக்கியாவினுடைய கண்களை கெடுத்து பாபிலோனுக்கு கொண்டு போயிட்டாங்க. பட் ஆனா எரேமியாவுக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு? எரேமியா அதே முப்பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டு வாசிங்க.
ஆனால்
ஆனாலும் இதை நல்ல உங்க பைபிளை குறிச்சு வச்சுக்கோங்க, சரியா? அதாவது எந்த இடத்துல எரேமியா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ, எந்த நகரத்துல எரேமியா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ, எந்த இடத்துல எரேமியா வாழக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ, அந்த இடத்துல எரேமியாவை கர்த்தர் எப்படி தெரியுமா வைக்கிறாரு? ஆனாலும் எரேமியாவை குறித்து
பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் காவற் சேனாதிபதியாகிய நேபுசரதானை நோக்கி, நீ அவனை அழை
பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் கான சேவனாதிபதியாகிய நோக்கி, ஆ நீங்க நல்லா கவனிங்க. இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்குள்ள வேல்யூவை உங்களுக்கு சத்துருக்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்களுக்குரிய வேல்யூ, உங்க பிள்ளைகளுக்குரிய வேல்யூ மாவட்டங்கள் தாண்டி போகும். ஆ, நல்ல கைகளை தட்டி நீங்க நினைக்கிறீங்க யாரோ உங்களை பேசுறாங்க, யாரோ உங்க பிள்ளைகளை பகைக்கிறாங்க, யாரோ உங்க குடும்பத்தை பகைக்கிறாங்கன்னு நீங்க அவங்கள பார்த்துட்டு அவங்கள கால்குலேஷன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, கர்த்தர் இந்த இடத்துல உங்களுக்கு தெளிவா சொல்றாரு, அவனுக்குரிய தீர்ப்பை நான் ஆல்ரெடி எழுதிட்டேன், இப்ப நான் உனக்குரிய தீர்ப்பை சொல்ல போறேன். என்ன தெரியுமா? எந்த இடத்துல எரேமியா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அந்த இடத்துல பாபிலோன் தேசத்திலிருந்து வந்தவங்க எரேமியாவுக்கு என்ன சொல்றாங்க? பன்னெண்டாவது வசனம் வாசிங்க.
நீ அவனை அழைப்பின், அவனுக்கு ஒரு பொல்லாப்பும் செய்யாமல்.
நீ அவனை கூப்பிடு. நல்ல கைகளை தட்டி தலைக்கு மேல கைகள். ஏங்க ஊருக்குள்ள உன்னை கொல்ல தேடலாங்க, ஆனா வெளியூர்ல இருந்து ஒருத்தன் வர்றான், அவன் சொல்றான், ஏ அவன் சட்டையை கூட நீ தொடக்கூடாது. ஓ.